அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆடி அமாவாசை இதை முன்னிட்டு சிறப்பான முறையில் annathanam நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னென்ன வெரைட்டிஸ் கேட்டாக்கா, சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், போண்டா, உளுந்து போண்டா, ஊறுகாய் போன்ற வகைகள்லாம் இன்றைக்கு பரிமாற்றம் செய்கிறோம். இதற்கான முக்கிய டோனர், அதாவது ஸ்பான்சர், மலேசியாவில் இருக்கின்ற சாய் ஹாஸ்பிட்டல் நிறுவனர் அவருடைய ஸ்ரீதர் நிர்மலா தம்பதிகள் மூலியமாக ஒரு பெரிய ஒரு annathanam த்தை இன்னைக்கு தொடங்கி வைப்பதற்கு அவங்க தான் மூல காரணமாக இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய தம்பதியினர், அவங்க குடும்பத்தினர் அனைவருக்குமே, அவங்க ஹாஸ்பிட்டல் வரக்கூடிய அனைவருமே நோயாளிகளும் நல்ல சுகம் பெற்று எல்லாம் வல்ல அண்ணாமலையாருடைய அருள் பெறணும். எல்லாரும் நல்லா இருக்கும். இந்த தொண்டை இதை பார்த்துட்டு மற்றவங்களும் இது வரணும். அவங்களுடைய ஆயுசு வந்து நல்லா நீண்டு இருக்கணும். எல்லாம் வல்ல உண்ணாமலை உள்ள அண்ணாமலை அருள் சென்று சேர வேண்டும். இவ்வுலகம் மட்டுமின்றி எவ்வளவு உயிர்களுக்கும் இந்த அருள் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். இந்த annathanam த்தை சிறப்பான முறையில் யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்க, ஐயா வெற்றி ஐயா வந்திருக்காங்க, அவங்க துரை ஐயா வந்திருக்கிறாங்க, அவருடைய உதவியாளர், அவங்களுடைய சேதுராமன் ஐயா மேலாளர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து சிறப்பான முறையில் தன்னார்வ தொண்டர்களாக வந்து செய்கிறாங்க. வெற்றி ஐயா பாருங்க, அவருடைய ரைஸ் மில்லே கொடுத்துருக்கிறார். ஐயாவை காட்டுங்க, வெற்றி ஐயா, ஐயாவை காட்டுங்க. அவர் ரைஸ் மில்லே கொடுத்து சமையல் செய்வதற்கான இடத்த வந்து அவர் தான் கொடுத்துருக்கிறார். எந்தவித இதுவும் வாடகையும் இல்லாமல் இந்த தொண்டு நடத்துறதுக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. நிறைய நிறைய விஷயங்கள் மேலே எல்லாரும் பொருளாதாரம் கொடுத்தவங்களும், பொருள் உதவியாக கொடுத்தவங்களும், பண உதவி கொடுத்தவங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்களுடைய அண்ணாமலை அருள் இதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் எல்லா உயிர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, நமசிவாயம். ஆண்டவருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு, குஜாம்பாளுக்கு, ஆத்மலிங்கேஸ்வரனுக்கு, பரமேஸ்வரனுக்கு, பரமேஸ்வரனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு, அமித குஜாம்பாளுக்கு.
அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு.
அந்த பக்கமா வாங்க. சாப்பிட்டு வந்து வாங்கிட்டு
குண்ணா குண்ணா குண்ணா, நீ கொடுத்தா சேர்த்தான் கொடுங்க. அண்ணா குண்ணா குண்ணா, கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன், கொடுங்க. இரு கொடுக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக மணி, நிறைய வைக்காத, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக.
இல்லை, இதை காலி பண்ணுவோம். கரண்டி இருக்கா? போட்டு போட்டு நம்மளால தான் போடுறாங்க. போட்டு வாங்கிக்கோமா, வாங்கி.
சார் நம்ம மேனேஜர் அவர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
தட்டு வரணும் சுந்தரம், தட்டு வர சொல்ல, தட்டு எத்தனை வர சொல்ல, தட்டு வேணும், டக்குன்னு டக்குன்னு கொடுக்க சொல்ல. தட்டு வரணுங்க பாரு சுந்தரம், தட்டு தான் வேணும்.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சிவாச்சாரியார். இவர் வந்து 51 ஆண்டு காலம் ரமண ஆசிரமத்தில் ரமணருக்கு பூஜை பண்ண குருக்கள், ரமணருக்கு பூஜை பண்ண குருக்கள். அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் இன்னைக்கு நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கோம். என்னன்னா இந்த புள்ள அவருடைய புள்ள, இவருடைய பேர் சொல்லுங்க, ரமண கணேஷ். ரமண கணேஷ். அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய லெவலில் படிச்சிருக்கிறாரு. நீண்ட நாள் திருமணமாகாமல் இருந்து அவருடைய ஆசீர்வாதம் பகவான் ரமணருடைய ஆசீர்வாதத்தால் மணப்பட்டுக்கு வந்தாங்க. மிளகாயாகம் மிளகு யாகத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதன் விளைவாக இவருக்கு கல்யாணம் ஆச்சு ரமண கணேஷுக்கு. அதுக்கப்புறம் குழந்தை இல்லைன்னு குழந்தை பிரார்த்தனை பண்ணி குழந்தையும் சேர்த்து ஐயா வந்து பிரார்த்தனை பண்ணி ரொம்ப கவலை பிள்ளையை பற்றி. இன்னைக்கு எல்லா கவலையும் நிவர்த்தி ஆகி சிறப்பாக இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும், எப்பயும் இது போல் தொண்டு நாங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வெற்றி ஐயா அவர் கையால் வழங்கப்பட்டுகிறது. Virupakshi brothers, please come this. Virupakshi brothers, brother my brothers, அதாவது உடன் பிறக்காத பிரதர்ஸ் இவங்க ஸ்ரீராமஜெயம் மடப்பட்டிலேருந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்துக்கிறாங்க. ஏகப்பட்ட தொண்டு இவங்களோட நாங்கள் இணைஞ்ச மடப்பட்டில் செஞ்சுருக்கிறோம். அந்த வகையில் சிறப்பான முறையில் உத்தரவு கொடுத்ததுக்கு நன்றி. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நமச்சிவாயம் திருச்சிற்றம்பலம். தரிசனம் கொடுத்தாங்களா? சாப்பிடுங்க.